அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். உங்க வீட்டுக்குள்ளேயே கழிவறை இருக்குதா? பிரச்சனைகள் நம்ம வீட்டை சுத்தி சுத்தி வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம், அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நம்மோட வீட்டில் குப்பைகளை சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு பார்த்துருக்கோம். அதே போல் நம்ம மனசுலையும் குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது. எந்த இடத்துல எல்லாம் குப்பைகளும் கழிவுகளும் நிறைஞ்சிட்டே இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது எதிர்மறை சக்திகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகளும் ஓயவே ஓயாது. நம்முடைய கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய இடம்தான் இந்த கழிவறை. ஒரு காலத்துல இந்த கழிவறை வீட்டுக்கு ஒதுக்குப்புறமா, அதாவது கொல்லை பக்கத்துல தான் இருந்தது. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா அது வீட்டுக்குள்ள வந்து இன்னைக்கு நம்மளோட படுக்கை அறைக்குள்ளேயே வந்துருச்சு. அப்போ பிரச்சனைகளும் கூடவே தானே இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி முற்றுப்புள்ளி வைக்கலாம், இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம், அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். உடம்புல இருக்கிற கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய கிரகம் கேது. நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசனவாய் கேதுன்னு சொல்றாங்க. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யறது அதுதான். இந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்ற டாய்லெட்ல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கணும்னா கண்டிப்பா கழிவறையில ஒரு சின்ன கிண்ணத்துல கல்லுப்பு வைக்கணும். நம்ம வீட்டு பாத்ரூம்ல கழிவறையில தரைப்பகுதியில ஒரு ஓரமா ஒரு சின்ன கிண்ணத்துல கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை போட்டு வச்சிடுங்க. மூணு நாளைக்கு ஒரு தடவை அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீர்ல கொட்டி கரைச்சிட்டு திரும்பவும் புது உப்பை வைக்கணும். கழிவறையில இருந்து வெளியேற நெகட்டிவ் எனர்ஜியை எல்லாம் இந்த கல்லுப்பு தனக்குள்ள ஈர்த்துக்குது. அப்ப இதனால வீட்டில் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கும். இது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப சின்ன விஷயமா தான் தெரியும். ஆனா நம்ம வீட்டில் இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சுலபமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை படிச்சதுக்கப்புறம் எல்லாருமே கல்லுப்பை கழிவறையில வைப்போம். ஆனா அதை மூணு நாளைக்கு ஒரு தடவை மாத்த மறந்துடுவோம். பழைய உப்பு அந்த இடத்துலயே இருந்தா அதனுடைய நிறம் கொஞ்சம் கொஞ்சமா கருப்பா மாறிடும். நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து வச்சிருக்கிற கல்லுப்பை நம்ம தண்ணீர்ல கொட்டி கரைக்காம விட்டுட்டா அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை சேர்த்து நமக்கு கொண்டு வந்து விட்டுடும். அந்த கல் உப்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும். கல்லுப்பை நம்பிக்கையோட வச்சு அதை மூணு நாளைக்கு ஒரு தடவை மாற்ற மறந்துடாதீங்க.
அந்த காலத்துல எல்லாம் கொல்லப்புறத்துல இருந்த கழிவறையவே தினமும் சுத்தம் செய்வாங்க. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற கழிவறைய எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் பிரச்சனைகள் தொடங்கக்கூடிய இடமே அதுதான். ஆக சமையலறை, பூஜை அறை இவற்றுக்கெல்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, எவ்வளோ கவனம் செலுத்துகிறோமோ, அதே போல நம்ம வீட்டு கழிவறைக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒட்டுமொத்த கர்ம கழிவுகளை எல்லாம் கரைக்கிறதுக்கு இந்த எளிய சின்ன பரிகாரம் கண்டிப்பா உதவி செய்யும். இது போல சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம கவனம் செலுத்தும் போது நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களும் முன்னேற்றமும் கண்டிப்பா நிகழும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம சேனலோட எப்பயும் இணைஞ்சிருங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.